Nee Naan Kaadhal serial நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எப்படியோ அபிக்கு நடக்க இருக்கிற கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் ரொம்பவுமே சந்தோஷத்தில் தான் இருக்கிறாப்புல. ஸோ இப்போ அபி வந்து பார்த்திங்கன்னா பொட்டிக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதனால் நம்ம ராகவ் வாண்டடாக போயிட்டு அபியை மீட் பண்ணுறாப்புல. அபி ஏற்கனவே மன கவலையில் தான் இருக்கிறாங்க, ஒழுங்காக சாப்பிடக்கூட இல்லை. ஸோ சாப்பிடாமையே வந்து பார்த்திங்கன்னா கை கழுவுறாங்க. இதை பார்க்குற ராகவ் இருந்துக்கிட்டு ஏன் மதியம் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லை எனக்கு சாப்பிட தோணலை அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னீங்களே, ஆப்ரேஷன் பண்ணணும்னீங்களா, எப்போ பண்ணுறீங்க, நான் வேணா டாக்டர் நம்பர் தரேன், நல்லாவே சர்ஜன் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் பணம் சேர்த்து தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நான் பணம் கொடுக்குறேன், நீ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடு பண்ணு அப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ராகவ் இப்படி சொன்னால் நம்ம அபி ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே விக்னேஷ் வேறையா வந்து அபிக்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாப்புல. ஸோ நம்ம ராகவ் மனசுக்குள்ளாரையே மூடி வச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல, எப்போ வெளிப்படுத்த போகிறாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.